என் ஒழுக்கம் ஆதலால் செய்தேன் திருவுள்ளம் தெரிந்தது எல்லாம்.
இன்று 4.5.2014 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதலே கேப்புதுரை அடுத்த அழகர் கோயில் செல்லும் வழியிலே அமைந்துள்ள Arumbanur Vallalar சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்திலே இந்த பகுதி வாழ் மக்களும் சரி, தமிழ்நாட்டிலே உள்ள எல்லா பகுதிகளிலும் நல்ல மழை பெய்ய வேண்டி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் முன்பாக சன்மார்க்க அன்பர்கள் பலரும் இங்கே இந்த சங்கத்திலே வருகை புரிந்து திருவருட்பா பதியங்களை பாடி வருகின்றனர்.
இன்னவாறறியேன் நஞ்சமும் துயரும் ஏயனில் இழைத்தனன் அன்றோ. உன்ன ஆணவமும் மாயமும் வினையும் சூழ்ந்திடும் மறைத்தையும் நினைத்தான். உன்னவா சற்றே உரைக்கவா ஒற்றேன் என்பவான் என் எனது. மன்னவா ஞான மன்றவா எல்லாம் வல்லவா யுதகு மேயோ. வள்ளலாம் பயத்தால் துயரினால் அடைந்த இழைப்பெல்லாம் இங்கு நான் ஆற்றி கொள்ளவே அறுத்தேன் மாயையார் செயல்கள் கூடத்திலே அறுத்ததன் அன்றோ.
இந்திய நேரம் தற்பொழுது மாலை 2:45. காலையிலே எந்தவித ஒரு சிறு சிம்டம் கூட இல்லாமல் இருந்த இந்த இடம் தற்பொழுது நீங்கள் பார்த்தே அறியலாம்.
வள்ளலே எனது வாழ்முதல் பொருளே மன்னவா நின்ன நான் அறியேன்.
சுத்த சன்மார்க்க இந்த சங்கத்தை அரும்பனூர் சன்மார்க்க சங்கத்தை சுற்றிலும் மேகங்கள் சூழ் அன்பர்கள் அனைவரும் காணலாம்.
உள்ள நரிலையன் உணர்வுள் ஆதி உன்னதே என்பதன் பயந்தாய்.
இன்னும் தொடர்ந்து திருவருட்பா பதிகங்கள் அன்பர்களால் அங்கே சங்க கட்டிடத்தின் உள்ளே பாடப்பட்டு வருகின்றன.
என் சுகந்தரம்போல் எட்டுணை மீனும் இல்லையே என்னையெல்லாம் உன் தன் சுதந்திரமே அழுத்த தருணம் கருதினேன் தடைப்பல துயரும் வன்சுமை மயக்கும் அச்சமும் மறைப்பும் மாயமும் வினையும் ஆணவமும் இன்சுகம் தனிபோல் உனக்கென்றதளவோ இவைக்கெல்லாம் நான் இலக்கரவே.
தற்பொழுது மழைத்துளிகள் விழ ஆரம்பித்துள்ளன. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் கருணையைத்தான் இதை நினைவு கூறும் விதத்திலே அமைந்துள்ளது. இன்னும் நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று அனைத்து அன்பர்களும் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டிக் கொள்ளும்படி அரும்பனூர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பிலே இந்த உலகவர் மக்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தொடர்ந்து திருவருட்பா பதிகங்கள் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்த அன்பர்களால் தற்பொழுது பாடப்பட்டு வருகின்றன.
அறிவு சிறிதெங்கருந்த நான் அல்லேன் அப்பனே இறந்தறியேன்.
இதன் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
திருவிழா சிறிய பருவத்திலே இந்த செய்தறிவேன் உலகில் பிரிதொரு பயனும் செய்திலே நந்தோ செய்தனன் ஆயினோ என்னை சிறிய கொண்டே துறந்திருப்பதையில் உனக்கருள்
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அனைவரும் வேண்டி இந்த மதுரை வாழ் மக்களும் சரி, இதனை சுற்றியுள்ள எல்லா மாவட்டங்களிலும் நல்ல வருண பகவானின் கருணையால் நல்ல மழை பொழியும்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினை பிரார்த்திக்கும்படி அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
உந்தி நிற்களவோ. ஐயானும் பருவத்திற்றானே அடுத்த நாள் நேயனோடப்பா பொய்யுலகாசை எனக்கிளை உலகன் புவர் என அவனும் அங்கிசைந்தேன். மெய்யரும் திறப்போம் என்று போய் நினது மீண்டேன். துயனின் உள்ளம் அறிந்தது எந்தாய் சொல்லுவதென்னே. தேர்விலா சிறிய பருவத்திற்றானே தெய்வமே தெய்வமே என சார்பு கொண்டெல்லா தந்தையும் குருவும் நீ என்றேன். பாப்பாடி பிதற்றினேன் பிறர் மதி. ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.
92வது பக்கம் ஐயா.
திருப்பணி விடுத்தேன். இத்தகை உலகில் இங்கனம் சிறியேன் எந்தை நின் திருப்பணி விடுத்தேன். சித்தம் வேறாகி திரிந்ததே இல்லை நான் தெரிந்த நாள் முதல் இதுவரையும் அத்தனே அரசே ஐயனே அமுதே அப்பனே அம்பலத்தாடும் சித்தனே சிவனே என்று உள்ளத்தே சிந்தித்து இருக்கின்றேன் என்றும் பொய் வகை மனத்தேன் எனினும் எந்தாய் பொய்யுலகாசை சற்றறியேன். பொய் வகை மனத்தேன் எனினும் எந்தாய் பொய்யுலகாசை சற்றறியேன். நைவகை தவிர திருச்சிற்றம்பலத்தே நன்னியவை பொருள் நமது வை கைவகை வடல் என் கணத்திலோ என நான் கருதினேன். கருத்தினை முடிக்க செய்வகை அறியேன். என் செய்வேன் ஐயோ தெய்வமே என் இருக்கின்றேன். அன்னையே என்ற நட்பண சம்பள தமுதனே என நான் உன்னையே கருதி உன்பணி புரிந்து உலகிலே கருணை என்பது தான் என்னையே நிலையாய் இருத்த உள் வருந்தி இருக்கின்றேன். என் உளமெளிவும் மண்ணும்.
அப்புன்னு கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காரணும்.